குர்பானிக்கு தகுதி உள்ள பிராணிகள் என்ன? எந்தெந்த பிராணிகளை குர்பானி கொடுக்க முடியும்? எந்தெந்த பிராணிகளை குர்பானி கொடுக்க முடியும்? நல்ல கவனிங்க. நிறைய பிராணிகளை அறுத்து சாப்பிட்றதுக்கு இஸ்லாம் நமக்கு ஹலால் ஆக்கியிருக்கு. நிறைய பிராணிகள் ஹலால். ஆனால் குர்பானின்னு வரும் பொழுது ஒரு சில பிரா பிராணிகள் தான் அல்லாஹுக்காக வேண்டி அறுத்து பலியிட முடியும். பிராணிகள் நிறைய நம்ம சாப்பிட்றோம். சாப்பிடுவது எல்லாமே குர்பானி கொடுக்க முடியுமானா முடியாது. ஒரு சில பிராணிகள் தான் குர்பானி கொடுக்கறதற்கு தகுதியான பிராணிகள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்ன பிராணிகள் என்னென்ன? ஆடு. ஃபர்ஸ்ட் என்ன? ஆடு. செகண்ட் ஒன் மாடு. என்னது? மாடு. தேர்ட் ஒன் மூணாவது ஒட்டகம். ஆடு, மாடு, ஒட்டகம். இந்த மூணு பிராணிகளை தான் குர்பானி கொடுக்க முடியும். குர்பானி கொடுப்பதற்கு தகுதியான பிராணிகள். இப்போ மான் சாப்பிடலாமா? சாப்பிடலாம், ஹலால். ஆனால் அதை குர்பானி கொடுக்க முடியாது. முயல் சாப்பிடலாம், ஹலால், குர்பானி கொடுக்க முடியாது. மீன் சாப்பிடலாம், ஹலால், குர்பானி கொடுக்க முடியாது. கோழி சாப்பிடலாம், ஹலால், குர்பானி கொடுக்க முடியாது. இதெல்லாம் ஹலால். ஆனால் குர்பானி அப்படின்னு வரும் பொழுது மூணே பிராணிகள் தான்: ஆடு, மாடு, ஒட்டகம். இந்த மூணு பிராணிகளை தான் குர்பானி கொடுக்க முடியும். சரி, குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகளுடைய வயது வரம்பு என்ன? ஆடு, மாடு, ஒட்டகம் தான் குர்பானி கொடுப்பதற்கு தகுதியான பிராணிகள். இப்போ இதனுடைய வயது, எந்த வயதை அந்த பிராணிகள் அடைந்திருந்தால் குர்பானி கொடுப்பதற்கு அது தகுதியான பிராணிகளாக மாறும். இது முக்கியமான சட்டம். ஏன்னா குர்பானி பிராணியை வாங்கும்போது இதெல்லாம் பார்த்து வாங்கணும். அந்த பிராணிக்கு வயது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது குர்பானியே கூடாமல் போயிடும். அதனால் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, என்னென்ன பிராணிகளை குர்பானி கொடுக்குறோம்? ஆடு, மாடு, ஒட்டகம் தானே. இப்போ ஆடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான ஆடு இருக்குது. என்ன வகையான ஆடு சொல்லுங்க பார்ப்போம். செம்பரி ஆடு ஒரு வகை, வெள்ளாடு. செம்பரி ஆடு, வெள்ளாடு, அப்படிதானே? செம்பரி ஆடை பொறுத்த வரைக்கும் ஒரு வயது பூர்த்தியாகி இருக்கணும். ஒரு வயது நடந்துகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு வயது பூர்த்தியாகி இரண்டாவது வயது, இரண்டாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு வயது பூர்த்தியாகி இருக்கணும் செம்பரி ஆடுக்கு. சில செம்பரி ஆடை நீங்க பார்த்தீங்கன்னா அது ஆறு மாசத்திலேயே ஒரு வருடம் அடையக்கூடிய வளர்ச்சி அது அடைஞ்சிருக்கும். நல்ல கொழு கொழுன்னு இருக்கும். இப்போ இப்படிப்பட்ட செம்பரி ஆடை நம்ம என்ன செய்யலாம்? ஆறு மாதத்திலேயே தாராளமாக தாராளமாக குர்பானி கொடுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அடுத்து வெள்ளாடு. அடுத்து என்னது? வெள்ளாடு. செம்பரி ஆடு பார்த்தாச்சு, இப்போ வெள்ளாடு. இப்போ வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் எத்தனை வயசு அது கடந்திருக்கணும்? ஒரு வயசு முடிஞ்சிருக்கணும். ஒரு வயசு முடிஞ்சு ரெண்டாவது வருடம் ஸ்டார்ட் ஆகிருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஒரு வருடம் ஸ்டா ஒரு வருடம் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு வயது அது ஆகியிருந்தால் தான் அந்த ஆடை குர்பானி கொடுக்க நம்மளால் நம்மளால் முடியும். இப்போ ஆடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வயது வரம்பு தெரிஞ்சிட்டு. அடுத்து மாடு. ஆடு பார்த்தாச்சு, இப்போ மாடு தானே பார்க்கணும். மாடு மாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா கவனிக்கணும். மாடுக்குனுடைய மாடினுடைய வயது வரம்பு என்னென்னா ரெண்டு வருடங்கள், அதாவது ரெண்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும். ரெண்டு வயசு பூர்த்தியாகி மூணாவது வயது நடக்கணும், மூணாவது வருஷம் நடைபெற்று கொண்டு இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு புரியுதா? அப்போ மாடு வந்து ரெண்டு வயசு பூர்த்தியாக இருந்தால் தான் அதை குர்பானி கொடுக்க நம்மளால் முடியும். அடுத்து ஒட்டகம். அடுத்து என்னது? ஒட்டகம். இந்த ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து வயது பூர்த்தியாக இருக்கணும். ஐந்து வயது பூர்த்தியாக இருந்தால் தான் அந்த ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க நம்மளால் முடியும். புரிஞ்சா உங்களுக்கு? இப்போ நாலு வயது இருக்குது, மூணு வயது இருக்குது, அந்த ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கணும், குர்பானி கொடுக்கக்கூடாது. எத்தனை வயது ஆகியிருக்கணும்? ஐந்து வயது ஆகியிருக்கணும். அப்போ ஆடாக இருந்தால் ஒரு வயது பூர்த்தியாக இருக்கணும், மாடாக இருந்தால் ரெண்டு வயது பூர்த்தியாக இருக்கணும், ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வயது பூர்த்தி ஆகியிருக்கணும். இதுதான் குர்பானி பிராணியை அறுப்பதற்குண்டான வயது வரம்பு. இந்த வயதை கணக்கிட்டு தான் என்ன செய்யணும்? குர்பானி பிராணியை நம்ம வாங்கணும். குறைவான வயதில் உள்ள பிராணியை குர்பானி கொடுக்க கூடாது.